கும்பம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு புதிய யோசனைகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். புதிய யோசனைகள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள், அது தொழில் ரீதியாக இருக்கட்டும், உங்களுடைய உத்தியோகங்கள் ரீதியாக இருக்கட்டும், நீங்கள் எடுத்த முடிவுகளாக இருக்கட்டும், அனைத்திலும் மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். அது நீங்கள் நினைத்து வைத்த எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதில் உங்களுடைய மாற்றங்கள் இருந்தால் மட்டுமே அந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு நாளில் மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். நீங்கள் வழக்கு அனைத்து விதமான வழக்குகளிலுமிருந்து சற்று விலகி செயல்பட விரும்பக்கூடிய ஒரு நாளாக, ஒரு நபராக நீங்கள் எப்பொழுதுமே விளங்குவீங்க. எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம உள்ளே போகக்கூடாது. வெளியிலிருந்து வேடிக்கை பார்த்தோமா அந்த ஒரு பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோமா அதிலிருந்து நம்ம விலகி செல்வது தான் நமக்கு மிகவும் நல்லது. அப்படி நினைக்கக்கூடிய ஒரு நபராக எப்பொழுதுமே கும்பம் ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய மாற்றங்கள் எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். உங்களுடைய சிந்தனை வேகமாக இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு இயங்கக்கூடும். இதனால் உங்களுடைய சமூக தொடர்புகள் எல்லாமே அதிகரிக்கக்கூடும். நீங்கள் நினைத்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் நினைத்த நேரத்தில் நினைத்த வேலைகளை உங்களால் செய்து முடிக்க முடியும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு விளங்கும். ஒரே நேரத்தில் பல விஷயங்கள்ல நீங்க கவனம் செலுத்தாம இருக்கணும். முக்கியமான ஒன்றில் மட்டும் உங்களுடைய கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நிறைய விஷயங்களை உங்களுடைய எண்ணங்கள்ல நீங்க வைத்துக் கொண்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை நீங்க யோசிங்க, யோசித்து அந்த ஒரு விஷயத்தை செயல்படுத்துங்க. கண்டிப்பா அதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். புதுமையான சிந்தனை, தன்னிச்சையான முடிவுகள், சுயநம்பிக்கையின் அதிகரிப்பு, இது அனைத்தும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு விளங்கும். மொத்தத்தில் கும்பம் ராசி அன்பர்களுக்கு திருப்திகரமான செய்திகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். வீட்டிற்கும் உங்களுக்கும் இருக்கும் இடைவெளியை நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் குறைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. வெளியூர்ல இருந்து வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் சண்டை போட்டுட்டு உங்களுடைய வீட்டுக்கு வராமல் வெளியிலே தங்கி உங்கள் உள்ளூர்லேயே நீங்கள் வேலை பார்த்து கொண்டு இருப்பீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்தையும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுடைய இடைவெளியை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா அதிக அளவில் நன்மைகள் உங்களை தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். நீண்ட நாட்களாக பூர்வீக சொத்துக்கள் உங்களை விட்டு விலகி போய்கிட்டே இருந்திருக்கும். கண்டிப்பாக அந்த சொத்துக்கள் அனைத்தும் உங்களை தேடி இந்த ஒரு நேரத்தில் உங்களை தேடி வரும். தொழிலில் பெரிய முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை நீங்களே உருவாக்கி கொள்ள முடியும். பணவரவு அதிகரித்து வங்கியில சேமிப்பும் உயரும். இதனால் நீங்க அந்த பணத்தை வைத்து உங்களுக்கு வேண்டிய விஷயத்தையும் உங்களுடைய மனைவிக்கு என்ன வேணுமோ அது அனைத்தையும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் நடத்தி கொடுப்பீங்க. இதனால உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய மனைவியும் பெரிய அளவில் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு விளங்குவார்கள்.
வேலை இடத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதையானது இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். உங்களுக்கு வேண்டியதையும் உங்களுடைய வேலை இடத்தின் மூலம் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் வாங்கிக் கொள்ள முடியும். முக்கியமாக உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது இந்த ஒரு நேரத்தில் அதிக அளவு உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பதாக கண்டிப்பாக மாறும். உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் மேற்கு திசை நோக்கியிலிருந்து நல்ல செய்தியானது உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய பலம் அப்படிங்கிறது மன உறுதியும் அறிவு திறனும் பக்கபலமாக உங்களுக்கு இருக்கும். இந்த மன உறுதியையும் அறிவு திறனையும் வைத்து நீங்கள் எப்பேற்பட்ட செயலிலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. முக்கியமாக உங்களுடைய பேச்சு திறனும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் உங்களுடைய பலமாகவே அமையும். இது அனைத்தையும் வைத்து நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு நாளில் வெற்றியானது கிடைக்கும். உங்களுடைய உறவினர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பெரிய அளவில் இந்த ஒரு நாளில் பலமாக நீங்கள் காண்பீங்க. ஏன்னா இத்தனை நாட்கள் உங்களுடைய உறவினர்களின் சப்போர்ட்டானது உங்களுக்கு கிடைத்திருக்காது. தன்னிச்சையாகவே நீங்கள் செயல்படுவீங்க. ஆனால் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்வாங்க. இதனால் பெரிய அளவில் உங்களுக்கு இது பெரிய அளவிற்கு பலம் போன்று உங்களுக்கு தோன்றும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இனி நம்முடைய வாழ்க்கையில நம்மளால் அதை சரி செய்ய முடியும், அதை சரியாக வைத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் தோன்றும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் பலவீனம் அப்படிங்கிறது சில முடிவுகளை நீங்கள் அவசரப்பட்டு செயல்படுத்த நினைப்பது ஒரு பலவீனமாக கருதப்படுகிறது. அது எப்பேற்பட்ட முடிவாக இருந்தாலும் அவசரப்படாமல் அதை நீங்கள் செயல்படுத்துங்க. கண்டிப்பாக அதனால் வெற்றியானது உங்களுக்கு ஏற்படும். தேவையில்லாமல் கோவப்படுவதை நீங்கள் குறைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் கவனமாக இந்த ஒரு நாளில் இருக்க வேண்டியது அப்படின்னா, வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் திசை திரும்பக்கூடாது. எங்கேயாவது எதையாவது நினைத்து கொண்டு வாகனத்தையோ எதுவோ எது நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் சரி, அது வாகனம் மட்டும் இல்லை, வேலை செய்து கொண்டிருக்கின்ற இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதையாவது ஒன்று நினைத்து உங்களுடைய கவனத்தை நீங்கள் சிதறப்பட்டீங்க அப்படின்னா அதனால் பெரிய அளவில் அது உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆடம்பரமாக செலவு செய்வதை இந்த ஒரு நாளில் நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. தவணை கடனை தவறாமல் நீங்கள் கட்ட வேண்டியது உங்களுக்கு மிகவும் நல்லது. இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்று கவனக்குறைவாக இருப்பதற்கான சில விஷயங்களாக இருக்கும். இந்த ஒரு நேரத்தில் கும்பம் ராசியில் பிறந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய வேலை தன்மை நன்றாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபங்கள் இந்த ஒரு நேரத்தில் அதிகரிக்கக்கூடும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு விளங்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக இந்த ஒரு நேரத்தில் 8ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட நிறமாக கருப்பையும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா குச்சனூர் சனி பகவானை நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் வணங்குங்க. கண்டிப்பாக அது பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மறக்காம இந்த ஒரு வீடியோவை உங்களுக்கு தெரிந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்மளுடைய ராசி பலன் சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். மறக்காம நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.